ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நாம் ஜெபிப்பது நம்முடைய கடமையை ஒதுக்கி வைத்துவிட்டு ஏதோ கொஞ்ச நேரம் சும்மா இருக்கலாம் என்பதற்காக கிடையவே கிடையாது. ஒவ்வொரு முறை ஜெபிக்கும் போதும், வழிபாட்டில் ஈடுபடும் போதும், திருப்பலியில் பங்கெடுக்கும் போதும் நாம் புது உத்வேகத்தோடு நம்முடைய கடமைகளை செய்ய ஆற்றல் பெறுகிறோம் என்பதுதான் நிச்சயம். கோயிலுக்கு வந்தால் சாமி நம்மளை அனுப்புகிறார். இன்றைக்கு முதல் வாசகத்தில் Kideon எவ்வாறு ஆண்டவரால் அழைக்கப்படுகிறார் என்பதை பற்றி நீதிபதிகள் 6ஆம் அதிகாரத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். நிறைய விஷயங்கள் அதிலே நம்முடைய மனத்தை தொடுகின்றன. ஒன்று ஆண்டவர் அவற்றை சொல்றார், நீ தனியாக இருக்க நினைக்காத, நான் உன் கூட இருந்தால் நீ எப்பயுமே மெஜாரிட்டி தான். 1000 பேர் அடுத்த பக்கம் இருக்கலாம், நீயும் நானும் இங்கே எதிராக இருந்தா நாம் தான் வெற்றி பெறுவோம், ஏனென்றால் நான் உன்னோடு என்கிறார் ஆண்டவர். எல்லா நிலையிலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்கிற உணர்வு ஒவ்வொரு அழைப்பிலும் இதுதான். அதுதான் எந்த அழைப்பிலும் சொல்லப்பட்டது, அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன். Kideon கேள்வி கேட்கிறார், நீர் எம்மோடு இருக்கிறீரா அப்படின்னா ஏன் என்னுடைய மக்களுக்கு கஷ்டம்? ஆமாம், எகிப்திலிருந்து விடுதலை அளித்தீர், வல்ல பல செயல்கள் செய்தீர், இப்போது மிடியான் நாட்டினர் எங்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், நாங்கள் விவசாயம் செய்கிறோம், எங்கள் தானிய மூட்டைகளை அவர்கள் கொண்டு போகிறார்கள், என்ன இது அநியாயம் என்று புலம்புகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வா, உன் வழியாக உன்னுடைய மக்களுக்கு என்னுடைய மக்களுக்கு நான் விடுதலை கொடுக்க போகிறேன். பிரியமானவர்களே, கொஞ்சம் பேர் இந்த பூசைக்கு வந்தால் கூட ஆண்டவர் சும்மா விட மாட்டார். உன் வீட்டாருக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு, அடிமை தலையிலே சிக்குண்டு தவிப்பவர்களுக்கு உங்கள் வழியாக என் வழியாக ஆண்டவர் விடுதலை அளிக்க தயாராயிருக்கிறார்.
நாம் எல்லாருமே விடுதலைக்காக பாடுபட வேண்டியவர்கள். மறந்து விடாது. நான் என்ன செய்ய முடியும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அன்னை Kideon சொன்னார், என்னுடைய இனம்தான் மிகச்சிறிய இனம், எங்களுக்கு ஒன்றும் பலம் கிடையாது, நாங்கள் என்ன செய்ய முடியும் என்றெல்லாம் சொன்னார். 7ஆம் அதிகாரத்திலே தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம். சண்டையிட, மிடியானிகளுக்கு எதிராக போரிட எவ்வளோ இஸ்ராயல் மக்கள் இருக்காங்க பார்த்தா 32,000 பேர் ஒன்று சேர்த்தாராம் பாருங்க. இது டூ மச்சா இருக்கு. நீ என்ன சொல்லுவ தெரியுமா? என்னுடைய பலத்தினால் தான் நான் வெற்றி கண்டேன் என்று நீ சொல்லிவிடக்கூடாது. யார் யாரெல்லாம் வீட்டுக்கு போகணுமோ போக சொல்லிடு. எல்லாம் போயிட்டாங்க. 10,000 பேர் இருந்தாங்க, 22,000 பேர் போயிட்டாங்க, 10,000 பேர் இருந்தாங்க. இதுவும் டூ மச்சாக தான் இருக்கு. 10,000 பேர் கூட எனக்கு தேவையில்லை, நான் உன்னோடு இருக்கிறேனே, 10,000 பேர் எதுக்கு? உடனே இதில் எப்படி தட்டி கழிக்கிறது, ஆட்களை குறைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் போய் இந்த ஆற்றுல வந்து தண்ணி குடிக்க சொல்லு அப்படின்னு சொன்னால், அங்கே போனால் எல்லாரும் முட்டி போட்டு கையால் அள்ளி அந்த தண்ணியை குடிச்சிருக்கிறாங்க. ஆனால் 300 பேர் மட்டும் நாய் மாதிரி நாக்கால நக்கி தண்ணியை குடித்தாங்க. உடனே கடவுள் சொன்னாராம், இந்த 300 பேர் மட்டும் போதும், மீதி பேர்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிடு. 300 பேரை வைத்து ஆண்டவர் அவர்களோடு இருந்து வெற்றியை கொடுக்கிறார் அவர்களுக்கு என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். எதற்காக தெரியுமா? எனக்கு நல்லா படிப்பு இருக்குது, திறமை இருக்குது, பணம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, எல்லாம் இருக்குது, சொத்து இருக்குது அப்படின்லாம் நினைக்காத. ஆண்டவர் வேண்டும். ஆண்டவர் முன் நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும். இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்கின்ற பாடம், நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, இதோ வல்லமை மிக்கவர், அரும் பெரும் செயல் பல புரிந்தார், தாழ்ந்தோரை உயர்த்தினார், செருக்குற்றோரை சிதறடித்தார். இதோ எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என போற்றுமே. நம்முடைய பாதுகாவலர் அந்தோணியார் ஆண்டவரையே நம்பியிருந்தார். நம்பித்தான் மொரோக்கோக்கு பயணமானார், திருப்பி அனுப்பப்பட்டார். இங்கே தன் சொந்த நாட்டுக்கு வராமல் இத்தாலி பக்கம் போகிறார். ஆண்டவர் அவரை பயன்படுத்தினார், தாட்சியோடு செயல்பட்டார், அடுப்பங்கரையில் வேலை செய்தார். அவருடைய திறமை திடீரென்று ஆண்டவரால் வெளிப்படுத்தப்பட்டது. அந்த அளவுக்கு போதித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கற்பிக்கிற பாடம், ஆண்டவரே என்னை பயன்படுத்தும், தனிப்பட்ட விதத்தில் நான் எதுவுமே செய்ய முடியாது. மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க, ஆறுதல் அளிக்க, நம்பிக்கையூட்ட என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே என்று நாம் எல்லாரும் சொல்ல வேண்டும். Kideon ஐ பயன்படுத்தியவர், அன்பு தாய் அன்னை மரியாவை பயன்படுத்தியவர், அந்தோணியாரை பயன்படுத்தியவர் உங்களையும் என்னையும் தொடர்ந்து பயன்படுத்துவார். நிச்சயமாக ஆண்டவருடைய பணியை நாம் செய்ய முடியும். அன்னை பாருங்க, நேற்று வாசித்தோம், அந்த பணக்கார வாலிபனை ஆண்டவர் அன்பொழுக கூர்ந்து நோக்கினார். நம்மையும் அன்பொழுக கூர்ந்து நோக்குகிறார். நீ போய் உனக்குள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, பிறகு வந்து என்னை பின் செல் என்றார். அவனோ முகம் வாடி வருத்தத்தோடு போய்விட்டான். ஆண்டவர் சொன்னார், ஊசி காதில் ஒட்டகம் நுழையும், ஆனால் பணக்காரன் மோட்சத்துக்கு போக முடியாது. பணக்காரர்கள் திறமை மிக்கவர்கள், எல்லாம் கெட்டவர்கள் அல்ல. உன்னுடைய பணம், திறமை, நேரம், உழைப்பு எல்லாவற்றையும் நீ ஆண்டவருக்காக பயன்படுத்தினால் நிச்சயமாக ஆண்டவர் உன்னை மீட்பார், உன் வழியாக மற்றவர்களை மீட்பார். அப்பதான் பேதுரு கேட்கிறார், ஆண்டவரே, மோட்சத்துக்கு எல்லாம் போக முடியாது, மீட்கப்பட முடியாது என்றெல்லாம் சொல்கிறீர்களே, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்தொடர்ந்தோமே. படகை விட்டுட்டோம், வேலையை விட்டுட்டோம், அப்பா அம்மா விட்டுட்டோம், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்தொடர்ந்தோமே, என்ன கிடைக்கும்? ஆண்டவர் சொல்கிறார், ஏமாந்து போக மாட்டீர்கள், கைமாறு அளிப்பேன், 100 மடங்கு சகோதர சகோதரிகளை கொடுப்பேன், உறவுகளை கொடுப்பேன். நீங்கள் இஸ்ராயேலின் 12 கோத்திரங்களையும் தீர்ப்பிடுபவர்களாக அரியணையிலே அமரச் செய்வேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் தருகின்ற மகிழ்ச்சி, நிம்மதி, மன நிறைவு நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். ஆண்டவருக்காக நம்மையே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரின் கருவியாக செயல்படுவோம். ஆண்டவருக்காக நிறைய இழக்க தயாராயிருப்போம். ஆண்டவர் மகிழ்ச்சியால் மன நிம்மதியால் நம்மை நிரப்புவார் என்பதில் சந்தேகம் இல்லை என்று நம்புவோம். புனித அந்தோணியார், நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, அனைத்து புனிதர்கள் நம் எல்லாருக்கும் மாதிரி. தாழ்ச்சியோடு இருக்க, எளிமையோடு ஆண்டவரை பற்றி கொண்டிருக்க, நம்முடைய உடைமைகளை, நேரத்தை, பொருட்களை, திறமைகளை ஆண்டவருக்கு கொடுப்போம். இந்த திருப்பலியில் அதுதான் நிகழ்கிறது. ஆண்டவர் தம்மையே கொடுக்கிறார், நாமும் நம்மையே கொடுக்க தயாராவோம். ஆமென்.